வணக்கம், உங்கள் எம்கே நித்யானந்தம். நம்ம வேலைவாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பதிவு போட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் வேலை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. Gnc ஆப்ரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம், சாப்பாடு வசதி இருக்குது, ரூம் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் ப்ளஸ் டூ டிப்ளமோ ஐடிஐ முடித்தவங்க யாரும் வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே நமக்கு நம்ம எம்கேஎன் வேலை வாய்ப்பு மையத்தை வந்து தொடர்பு பண்ணுங்கள். உடனே வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல சம்பளம், நல்ல வேக்கண்ட்டு, கோயம்புத்தூரில் வேலை செய்கிற மாதிரி யாரும் ஐடியா இருந்தீங்கன்னா உடனே நம்ம எம்கேஎன் வேலைவாய்ப்பு மையத்தை கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எம்கேஎன் வேலைவாய்ப்பு மையத்தை பொறுத்தளவில் வேலை தேடி வரவங்க, வேலையில் ஜாயின் பண்ணுறவங்க நம்ம எம்கேஎன் வேலைவாய்ப்பு மையத்துக்கு பணம் கட்ட வேண்டியது இல்லை. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எப்படி எவ்வளோ பணம் கட்டுறீங்க, எவ்வளோ பணம் வாங்குறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. நான் அதில் தப்பு சொல்ல கிடையாது. நம்ம எம்கேஎன் வேலைவாய்ப்பு மையத்தை பொறுத்தளவில் எந்த பணமும் வாங்குறது இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பைசா கூட நீங்கள் பணம் கட்ட வேண்டியது இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.